வணக்கம் உறவுகளே, இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சமையல் காணொலி தான். என்ன காணொலின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் இன்றைக்கு கடலை பருப்பை வச்சு அருமையான ஒரு வடை தான் சுட போகிறோம்.
வடை போச்சே.
இந்த வடை பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டு கரையில எல்லாம் வச்சு விற்பினோம். தள்ளு வண்டி வடைன்னு சொன்னா தெரியும் நிறைய பேருக்கு. இந்த வடையை தான் இன்றைக்கு நாங்கள் இன்றைக்கு வீட்லயே சுட்டெடுக்க போறோம். நாங்க இதை தள்ளு வண்டி கடை வடைன்னு தான் சொல்றோம். நாங்கள் உங்களோட இடத்துல இதுக்கெல்லாம் என்ன பேர் இருக்கா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க பாப்போம், உங்களோட இடத்துல எல்லாம் என்னென்ன பேர்கள் இருக்குதுன்றதை. அப்ப வாங்க அப்படியே நான் காணொலிக்குள்ள போகலாம்.
நான் இதாலே ஒரு ஒரு சுண்டு பருப்பு எடுத்திருக்கிறேன். இதை நான் ஒரு ரெண்டு மணித்தியாலம் நல்லா ஊற விட போகிறேன். முதல்ல ஒரு ரெண்டு தண்ணீரை வடிவாக கழுவிட்டு நல்லா பிணைஞ்சு கழுவ போகிறேன். கழுவிட்டு ரெண்டு மணித்தியாலம் ஊறுனா காணும். இது கொஞ்சம் கூட நேரம் ஊறணும், உளுந்தை விட கொஞ்சம் கூட டைம் எடுக்கும் ஊறுறதுக்கு.
இந்த பருப்பு என்ன விலைக்கு வாங்கினீங்க இன்றைக்கு?
பருப்பு கொஞ்சம் மிதியாயிரம், முந்நூறுரூவா இன்றைக்கு, அல்லது இருநூற்றி நாற்பது அப்படித்தான் இருக்கிறது.
முதல்ல என்ன விலைக்கு இருந்த?
இன்றைக்கு மழை தானே, பொருள்கள் வார இல்லைன்னுட்டு முந்நூறுரூவா. நான் ரெண்டு தரம் கழுவிட்டேன். இந்த தண்ணியை ஊற்றி நான் ஒரு ரெண்டு மணி நேரம் இந்த ஊற விட போகிறேன். நல்லா ஊற வேணும். இப்போ உளுந்தண்டா கொஞ்சம் ஒரு மணி நேரத்தில் ஊறி வந்துடும். இந்த பருப்பு வந்து கொஞ்சம் லேட் ஆகும் ஊறுறதுக்கு. நான் ஊற விட்ட பருப்பெல்லாம் கழுவி எடுத்துட்டேன், தண்ணியெல்லாம் வடிச்சு எடுத்துட்டேன். இதை இப்போ நான் அடிச்செடுக்க போகிறேன். மிக்சியில் அடிக்க போகிறேன். அடிக்க நான் ரெண்டு மூணு உள்ளியும் ஒரு துண்டு இஞ்சியும் சேர்த்து அடிக்கிறேன். இது வந்து இந்த பருப்பு வந்து டக்குண்டு செமிபாடு அடைகிறதுக்கும் ஒரு வாசமாயும் இருக்கும். அதுக்காக உள்ளியும் இஞ்சியும் சேர்க்கிறேன். அதோட இந்த பருப்பையும் சேர்த்து மிக்சியிலே அடிச்செடுக்க போகிறோம்.
நல்லா ஊறி வந்துட்டு தானே பருப்பு?
ஓ, நல்லா ஊறி வந்துட்டு நல்ல கலராயும் இருக்குது.
ஊறி வந்த பருப்பு இப்போ அப்படியே சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். வேணா கொஞ்சம் தருவீங்களா சாப்பிட்றதுக்கு?
ஓ, இது நல்ல சத்து. இதில் நிறைய சத்து இருக்குது இந்த பருப்பில். இப்போ அந்த சின்னாக்களெல்லாம் நிறைய சாப்பிடணும் இந்த பருப்பு. இது பொரிச்சு சாப்பிடலாம், இப்படியே அவிச்சிட்டு தாளிச்சும் சாப்பிடலாம். இந்த பருப்பை பொரிச்சு சாப்பிடலாம், வடை செய்து சாப்பிடலாம், இப்படி பல மாதிரி சாப்பிடலாம். நான் கொண்டு அடிச்செடுத்து கொண்டு வர போகிறேன். அடுப்பு எரிஞ்சு கொண்டு இருக்குது. நான் தாச்சி அடுப்பில் வைக்கிறேன். சட்டி சூடாகட்டும். நான் பருப்பெல்லாம் நல்ல வடிவாக அடிச்செடுத்துட்டேன். நல்ல ஒரு கலராயும் நல்ல வடிவாயும் இருக்குது. பார்க்கவே சாப்பிடணும் மாதிரி இருக்குது. இதுக்கு நான் தேவையான அளவு உப்பு சேர்க்கிறேன்.
இதுக்கு அந்த நல்லா அடிபடம், சில பருப்பு அடிபடாத மாதிரியும் இருக்கும். தானே
ஒன்றொன்று தான் எங்கேயும் ஒன்று தான் அடிபடாமல் இருக்குது, மற்றையெல்லாம் அடிபட்டுட்டுது. கொஞ்சம் கடிபட்டால் தான் நல்லா இருக்கும். இதுக்கு தேவையான அளவு பெருஞ்சீரகம் நான் சேர்க்கிறேன். வெங்காயம் எல்லாம் நான் இதுக்கு சேர்க்க இல்லை, பெருஞ்சீரகமும் உப்புத்தான் சேர்க்கிறேன். சேர்த்து நல்ல வடிவாக கலந்து விடுவோம்.
வெங்காயம் இருக்குல்லோ, அதை நாங்கள் பெரிய வெங்காயத்தை தனியாக வெட்டி சாப்பிடணும்.
ஓ ஓ வெட்டி வெட்டி சேர்க்க போகிறோம் நாங்கள் இதுக்கு.
நல்ல வடிவாக கலந்து விட்டாச்சு. நீ எண்ணெயை விட்டுட்டு நாங்கள் அதுக்குள்ளே போட்டு எடுத்தா சரி. சட்டி சூடாயிட்டது. நான் எண்ணெய் விடுறேன். இன்றைக்கு கடையில் வாங்கின எண்ணெய் தான். நாங்கள் ஊற்றி வச்சிருந்த எண்ணெயெல்லாம் முடிஞ்சுது. மழையோட கொப்பரா போட்டு ஊற்றி இல்லாத இப்போ கடையெல்லாம் வாங்கினாங்க.
புத்த வழிகிட்ட நாங்கள் மழை வெயிலும் இல்லை தானே, அப்போ அப்படியே வச்சுட்டோம். வெயில் வர வந்து
நல்ல வெயிலண்டா தான் தேங்காய் கொத்தி காய விடலாம். இதில் நாங்கள் வடை சுடுற இடத்துக்கு பக்கத்தில் நிற்கிறது இது அருகம்புல். இந்த அருகம்புல் வந்து பிள்ளையாருக்கு விருப்பமானது. பிள்ளை ஓ பிள்ளையாருக்கு பிடித்த உணவு அருகம்புல்.
பிள்ளையாருக்கு பிடித்த உணவு.
அதில் பிள்ளையாருக்கு மாலை கட்டி போடுறது, பிள்ளையாரை வழிபடைக்கு இந்த அருகம்புல்லை தான் கூட பயன்படுத்துறவ. இது வந்து ஒரு மூலிகை. இப்போ வந்து நிறைய வருத்தங்களுக்கு இதை ஜூஸாக எல்லாம் அடித்து குடிக்கிறேன். இது ஒரு மூலிகை தான் இந்த அருகு.
மற்ற அந்த பூனை ஏதாவது வருத்தம் வந்தாலும் அருகம்புள்ளி சாப்பிடும் இல்லை.
ம் ஓ அருகம்புல் சாப்பிட்றது இது ஒரு மூலிகை தான். மற்றது ஹெதியில் அந்த டக்கன் இல்லாமல் போகாது. அடியில் நிறைய வேர் இருக்கும். அந்த அதை இல்லாமல் செய்கிறது கொஞ்சம் கஷ்டம். இந்த வடை வந்து நாங்கள் தட்டி போடுறோம் இல்லை, இதை இப்படி கிள்ளி தான் போடுறது. சின்ன சின்னனா இப்படி கிள்ளி போட போகிறேன். எனக்கு எண்ணெய் நல்லா கொதிச்சிட்டுது, நான் எண்ணெயில் போடுறேன்.
இப்படி கிள்ளி கிள்ளி போடுறது ஈஸியா இருக்கும். என்ன நான் நினைச்சு கொண்டு வந்தேன்னா உருண்டை பிடிச்சி போடுறது, அந்த உருண்டை உருண்டையா.
ஓ ஓ பனங்கா பனிங்கிற உருண்டை பிடிக்கிற இல்லை. இப்படி அந்த ரோட்டுக்கரையில் வச்சு விப்பினம் தள்ளு வண்டி அதுகளில் நல்ல வாசமாயும் இருக்கும், நல்ல ஒரு டேஸ்டாக இருக்கும் வாங்கி சாப்பிடுக்க. நாங்கள் வடை சுண்டு கொண்டிருக்க கோழி பிள்ளைகளும் பெரிய மெல்ல மெல்லமா எங்களுக்கிட்ட பிரட்டி விடுவோம். நான் கொஞ்சம் சின்ன சின்ன தான் போட்டா கொஞ்சம் பொங்கி பெருசு பெருசாக வந்துட்டுது. நல்லா அடித்தது தானே, நல்லா சாஃப்டான நல்லா பொங்கி வந்துட்டுது. நல்லா மொறு மொறுத்து வர மட்டும் நாங்கள் பிரட்டி விட வேணும். கலர்
கடையில வாங்குற வடை பார்த்தீங்கன்னா வேறு ஒரு கலருக்கு வரும், இது அந்த கலருக்கு வருமோ?
ஓ இது கலர் கலர் மாறும். இது நான் இந்த பேப்பருக்கு மேலால எடுத்து வைக்க போறேன். ரெண்டா நாங்கள் எடுக்க கொஞ்சம் எண்ணெய் இருக்குன்னு தானே வடையில, இந்த இருக்கிற எண்ணெயை இந்த பேப்பர் உறிஞ்சி எடுக்கும். இன்னும் கொஞ்சம் கலர் வேணுமோ விடட்டும் முறு முறுக்கு.
கடையில வாங்குற வடை இன்னும் கொஞ்சம் கலர் கூட தான் இருக்கும்.
அப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் விடுவோம்.
ஏன் இப்படி நிறைய நேரம் விட்டா நல்ல கலருக்கு வருமோ?
ஓ கலருக்கு வரும்.
அப்படியே விட்டா எல்லாம் எரியும்.
ஓ பிறகு விட்டால் க கறி நிறத்தில் வரும். நாங்கள் அளவான கலரில் எடுக்கலாம். அவங்களுக்கு இன்னும் கலர் சரி வரையிலே இன்னும் ஒரு கொஞ்சம் நேரம் விடட்டாம். இன்னும் ஒரு கொஞ்சம் நேரம் விட்டு பொரிக்க விடுவோம்.
கொஞ்ச நேரம் விட்டா கருகிருமோ?
கருகாது, கலர் மாறும். பார்த்து கொண்டிருங்கோ. இந்த டைம் வரைக்கும் எடுப்போம்.
கலர் மாறினா டக்குன்னு சொல்றேன்னு எடுங்கோ.
ஓ ஓ எங்களுக்கு இப்போ கடை வடை கலருக்கே வந்துட்டுது. நல்லா நல்ல கலராக இருக்குது.
நல்ல கலர் என்ன
நாங்கள் எடுக்க போகிறோம். இதை எடுத்து இப்படி வைப்போம். இதுக்கு
சரியா எண்ணெய் போல கிடக்குது.
எண்ணெய் பேப்பர் இழுத்தெடுக்கு. இதில் எண்ணெய் இழுக்காது பெருசா.
அந்த கரண்டியில இந்த சொட்டு எண்ணெய் அப்படி சிந்தவே ஃபுல்லாக பரவிட்டுது பேப்பரில்.
ஓ ஓ பேப்பர் இழுக்கும். நாங்கள் இப்படி கொஞ்சமாக எடுப்போம். இதை ஆயிலும் பெருசாக எடுத்தால் பெருசாக வந்துடும். இப்படியே கொண்டு எண்ணெயில் போடுறதுதான். கடை ரெண்டு எடுத்து போடலாம். நான் ஒருக்கா எடுத்து வச்சுட்டு அடுத்தது போட்டு எடுத்து எடுக்க முதல் எடுத்து வச்ச வடை ஒன்றையும் காணி இல்லை. நான் இஞ்சால வடை சுட்டுட்டு திரும்பி பார்த்தேன், எடுத்து வச்ச சட்டி வெறும் சட்டியாக தான் இருக்கு.
வடை டேஸ்டாக இருக்குது. அப்போ அதை ஒன்று தான் எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன். எல்லாத்தையும் சாப்பிடணும் மாதிரியே இருந்துச்சு, சாப்பிட்டேன்.
பொய் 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 பொய்.
இந்த சாப்பாடு பார்த்தீங்கன்னா அந்த சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் விரும்பணும்னா நல்லா கலராக இருந்துச்சுன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவீங்க.
அந்த வடிவத்தை மாற்றினாலும் கொஞ்சம் விருப்பம் வரும். இப்போ மோதகம் கொழுக்கட்டை அப்படி செய்கிற மாதிரி வடிவங்களையும் மாற்றி இப்போ நாங்கள் இது பெரிய வடையாக செய்கிறோம். நாங்கள் சின்னனா செய்யக்கல அதுல ஒரு தனி விருப்பம் வருது அவைகளுக்கு. எங்களுக்கு ரெண்டாவது தரம் போட்டது நல்லா பொரிஞ்சு வந்துட்டுது. முதலாவது தரம் போட்டது முடிஞ்சுது. இதை எடுத்து வைப்போம்.
இதாவது இருக்குமோ?
இருக்குமோ அடுத்தது யோசிச்சு பார்க்கணும்.
எல்லாமே என்ற கையெல்லாம் இருக்குது.
ஓ அதுதான் சின்னாக்களுக்கு விருப்பமான முறையில் செய்து கொடுத்தா இது சின்ன சின்ன செய்யக்க அவளுக்கு விருப்பமாக இருக்குது.
சரி, இப்போ நாங்கள் சாப்பிட இருப்போம். எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம் கடைசியாக.
ஓ நாங்கள் இதுக்குள்ள மிளகாய் எல்லாம் பொரிச்சு சேர்க்க போகிறோம், கருவேப்பிலை பொரிச்சு சேர்க்க போகிறோம்.
எல்லாம் பொரிச்சு சேர்க்க ஒரு சுவை வரும் தானே, அந்த சுவையும் பார்ப்போம் எப்படி இருக்குண்டு.
ஓ ஓ ஓ
அந்த ரெண்டாயிரம் டேஸ்ட் பாப்.
இப்போ சாப்பிட்டு பார்த்த நீங்கள் தானே எப்படி இந்த நல்லா இருந்தது இல்லை அந்த வடை?
ஓ, நல்லா இருந்து.
நான் மிச்சத்தையும் போட்டு போட்டெடுக்க போகிறேன். அங்கிட்ட சட்டியை கொண்டு வந்துட்டேன். கடை ரெண்டு போட போகிறேன்.
வடை வடை கிள்ளி கிள்ளி போடுறீங்களா?
ஓ இது வேகமாக போடலை, நல்லா இருக்கு போட கைக்கு.
போடுறத பார்க்க ஆசையாக இருக்குது. நானும் ஒருக்கா போட்டு பார்க்கட்டும்.
ஆணியா புடுங்க வேணாம்.
ஓ எண்ணெய்க்கு கை வைக்காம போட்டால் சரி.
சுத்தம்.
நான் சாப்பிட மாட்டேன்.
உங்களுக்கு இதுவும் பொரிஞ்சு வந்துட்டுது. இதை நான் எடுக்கிறேன்.
ஏன்?
ரெண்டாவது தரம் எடுத்து வச்சா அப்படியே இருந்தது.
அப்பாடா.
நான் இப்படி போடேக்கு ஒன்றில் ஒன்று ஒட்டாது, இது பொரிஞ்சு தனித்தனியாக தான் வரும், இது ஒட்டி வராது.
வடைக்கு பார்த்தீங்கன்னா அடுப்பு நல்லா அரிய இல்லைன்னா அப்படியே கரைஞ்சிரும். அதனால நாங்கள் அடுப்பை நல்லா அரிக்கணும்.
ஓ, அடுப்பு அளவான இதில் எரிஞ்சு கொண்டு இருக்கணும், கூடவும் கூடாது குறையவும் கூடாது.
கேஸ்ண்டா பிரச்சனை இல்லை, நாங்கள் இப்போ வெளி அடுப்பு வச்சு புறா வச்சு சமைக்கிறபடியாக அடுப்பு நல்லா அரிக்கணும்.
ஓ, மழைக்கு பிறகுகளும் கொஞ்சம் பிரச்சனை தான்.
இப்போ நாங்கள் வெங்காயம் எல்லாத்தையும் ரெண்டாக வெட்டி போட்டு நல்லா சீவி எடுப்போம். பெரிய வெங்காயம் தான் இதுக்கு நல்லா இருக்கும்.
அதோடு சேர்க்கிறதுக்காக கொஞ்சம் மிளகாய் உப்புல ஊற விட்டணும், அதை பொரிக்கணும்.
கவனமாக இருங்க, வெடிச்சு பறக்க போகுது.
பிறகு டக்குண்டு பொரிஞ்ச
உப்பு தண்ணியில் ஊற போட்டது தானே தான் அப்படி வெடிச்சு பறக்குது.
கொஞ்ச நேரம் அதை உப்பு போட்டு கொஞ்சம் சுடு தண்ணியும் விட்டு ஊற விட்டேன். அதுக்குண்டா கொஞ்சம் அந்த உரைப்பு குறைவாக இருக்கிறதுக்காக. கருவேப்பமிலேயே பொரிச்செடுக்க போகிறேன். இதுக்கும் படிக்கும்.
இது அவ்வளோத்துக்கு வெடிக்க இல்லை, மிளகா வெடித்த மாதிரி டக்குன்னு பொரிஞ்சிரும் கருவேப்பிலை.
ஓ ஓ
இவ்வளோ வெங்காயத்தையும் பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த சட்டிக்குள்ளே எடுத்து போடுவோம். இதுக்கு எடுத்து போட்டு நாங்கள் உப்பு சேர்க்க போகிறோம்.
கொஞ்சமாக நான் உப்பு சேர்க்கிறேன். காணும் போடட்டும். ம் அப்படியே.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் நல்லபடியாக வடையெல்லாம் சுட்டு எடுத்துட்டோம். இங்கே பாருங்க, சட்டி ஃபுல்லாக நாங்கள் சுட்டு எடுத்துருக்கிறோம் வடை. இதோட கருவேப்பமில்லை மற்ற செத்தல் மிளகாய் எல்லாம் பொரிச்சு சேர்த்து நாங்கள் வெங்காயம் எல்லாம் நல்ல வடிவாக சேர்த்து எடுத்துருக்கிறோம். இந்த கருவேப்பிலையிலேருந்து நல்ல வாசமும் வருது. இந்த கடலைப்பருப்பும் ஒரு நல்ல வாசம் கொண்டு வரும். இதோட பார்த்தீங்கன்னா பின்னேரம் ஒரு டீயும் சேர்த்து குடிக்க நல்லா தான் இருக்கும். அம்மா டீ ஆற்றி கொண்டு இருக்கிறோம். எங்களுக்கு இருள போதுண்ட வடிவாக நாங்கள் வீடியோ நேரத்துக்கு முடிப்போம் வந்து முடிக்க போகிறோம். இப்போ அப்போ நாங்கள் இதை சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்கு. நான் சாப்பிட்டு பார்த்துட்டேன் முதலே, சாப்பிட்டு பார்த்து சொல்லி விட்டேன் எப்படி இருக்குதுண்டு. இப்போ இது எல்லாம் சேர்த்தது அதோட சேர்த்து இந்த வடையை சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்கு. செத்தல் மிளகாயெல்லாம் நல்ல வடிவாக பொரிஞ்சு வந்துருக்குது. இதோட சேர்த்து வடிவாக எல்லாத்தையும் சேர்த்து சாப்பிடுவோம்.
இந்த வெங்காயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த உப்பு சேர்த்தனாங்க, அது ஒரு வித்தியாசமான டேஸ்ட் ஒன்றை கொண்டு வருது வெங்காயத்துக்கு, அது நல்லா இருக்குது. மற்றது இந்த செத்தல் மிளகா கருவேப்பிலை எல்லாத்தோடய சேர்த்து சாப்பிட சும்மா வடை தனியாக சாப்பிட்றத விட இது ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. அதான் நான் கொஞ்சம் வச்சேன். நான் என் பங்கு முழுங்கிட்டேன்னு சொல்லிட்டேன் அம்மா. அப்போவே நான் கொஞ்சம் வச்சிருக்கிறேன், சாப்பிட்டு பார்த்துறேன் எப்படி இருக்குன்னு. அந்த மாதிரி தான் இருக்குது. நான் பிள்ளைங்கோடையும் கொண்டு போய் சாப்பிட்டு பார்க்க போகிறோம். இந்த வடையை பாருங்க எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் இந்த கடையில் வாங்குற வடை மாதிரி அப்படியே வந்திருக்குது. அந்த வாசமும் அதே மாதிரி இருக்குது. இந்த வடை பார்த்தீங்கன்னா நாங்கள் வீட்டிலேயே இலகுவாக செஞ்சு எடுத்துக்கொள்ளலாம். இந்த இதுக்கான தேவையான சாமான்கள் நாங்கள் இலகுவாக வீட்டிலேயே கடைகளில் பெற்றுக்கொள்ளலாம். இந்த கடலை பருப்பெல்லாம் கடைகளில் இருக்குது. அப்போ இந்த வடையை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. நிறைய பேர் சுட்டு சாப்பிட்டுருப்பீங்க, நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும் இந்த வடை. அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். பாய்.
பாய்.